தலைப்பு: சிமா மற்றும் சந்தியா நாடகம். படி 1. உறவுகளை வெளிப்படுத்துதல். பூக்குண்டா என்ற வினோதமான நகரத்தில் ஒரு அர்ப்பணிப்புள்ள காவலாளியான சிமா ஒரு மர்ம பெண்ணான சந்தியாவுடன் தன் உலகம் சிக்கியிருப்பதை காண்கிறாள். சந்தியா புதிரான பூக்குண்டா வீட்டிற்கு வரும்போது காத்திருக்கும் ஹீரோவான இந்தாளுடன் அவள் இணைந்ததை ஒரு கொண்டாட்டம் குறிக்கிறது. விதி இணைப்புகளின் வலையை பின்னியது கதையில் ஆச்சரியமான திருப்பத்திற்கு வழிவகுத்தது என்பது சிமாவுக்கு தெரியாது. சிமாவின் கணவரும் சந்தியாவின் மனைவியும் எதிர்பாராத வேடங்களில் நடிக்கும் ஒரு சிக்கலான காதல் கதையை வெளிப்படுத்தும் கடந்த 5 ஆண்டுகளை அவிழ்த்து ரகசியங்கள் வெளிப்படுகின்றன. உணர்ச்சிகள் வெளிப்படுகையில் சிமா தனது சொந்த இதயத்தின் சிக்கலான இழைகளை வழிநடத்தும் போது நீதியை நிலைநாட்டும் சவாலை எதிர்கொள்கிறார். சிமா மற்றும் சந்தியாவின் வாழ்க்கையில் காதல், கடமை மற்றும் சஸ்பென்ஸ் மோதும் ஒரு அழுத்தமான நாடகத்திற்கு மேடை அமைக்கப்பட்டுள்ளது. படி 2. வஞ்சகத்தின் நிழல்கள். தன் கடமைக்கும் எதிர்பாராத அன்பின் திருப்பங்களுக்கும் இடையில் கிழிந்த சிமா பூக்குண்டாவின் மீது படர்ந்த நிழல்களை ஆழமாக ஆராய்கிறார். வஞ்சகத்தின் சுவடுகளை அவிழ்த்துவிட்டு சந்தியாவின் கடந்த காலத்தை பற்றிய உண்மையையும் சிமாவின் கணவன் மற்றும் சந்தியாவின் மனைவியைச் சுற்றியுள்ள மர்மமான சூழ்நிலைகளையும் அவள் கண்டுபிடித்தாள். கிசுகிசுக்கள் மற்றும் ரகசியங்களுடன் நகரம் ஒலிக்கும்போது சிமா சந்தியாவை எதிர்கொள்கிறார். இது அவர்களின் பின்னிப்பிணைந்த விதிகளின் அடித்தளத்தை அசைக்கும் ஒரு மோதலுக்கு வழிவகுக்கிறது. அவர்களின் உறவுகளின் சிக்கல்கள் வெளிச்சத்திற்கு வரும்போது சரி மற்றும் தவறுக்கு இடையிலான கோடுகள் மங்கலாகின்றன. இதற்கிடையில் பூக்குண்டா உணர்ச்சிகளின் போர்க்களமாக மாறுகிறது, பிணைப்புகளின் வலிமையை சோதிக்கிறது மற்றும் கதாபாத்திரங்கள் அவர்களின் தேர்வுகளின் விளைவுகளை எதிர்கொள்ள சவால் செய்கிறது. துரோகம், பேரார்வம் மற்றும் கடந்த காலத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளின் அலைக்கழிக்கும் எதிரொலிகள் ஆகியவற்றின் தொடர்ச்சியை வெளிப்படுத்துகிறது. படி 3. மீட்பு அழைப்பு. பீடிக்கப்பட்ட சிமா தனது உணர்ச்சிகளின் எடை மற்றும் நீதிக்கான கோரிக்கைகளுடன் போராடுகிறார். சந்தியாவும் ஒரு குறுக்கு வழியில் நிற்கிறாள். அவளுடைய கடந்த காலத்திற்கும் காத்திருக்கும் நிச்சயமற்ற எதிர்காலத்திற்கும் இடையில் கிழிந்தாள். பூக்குந்தா நகரம் பதற்றத்துடன் திணறும்போது எதிர்பாராத கூட்டணிகள் உருவாகின்றன, மறைக்கப்பட்ட நோக்கங்கள் வெளிப்படுகின்றன.
சத்தியத்தின் இடைவிடாத நாட்டத்தால் உந்தப்பட்ட சிமா, ஒரு காலத்தில் அமைதியான நகரத்தின் அடித்தளத்தை அசைக்கும் ஆழமான சதியை வெளிப்படுத்துகிறார். குழப்பத்தின் மத்தியில் சிமாவும் சந்தியாவும் தங்கள் சொந்த பேய்களை எதிர்கொள்ளவும் மீட்பை தேடவும் நிர்பந்திக்கப்படுகிறார்கள். கதாநாயகனுக்கும் எதிரிக்கும் இடையிலான கோடுகள் மங்கலாகின்றன, மேலும் கதை கணிக்க முடியாத திருப்பத்தை எடுக்கும், தீர்மானம் மற்றும் மாற்றத்தை உறுதியளிக்கும் ஒரு உச்சக்கட்டத்தை அமைக்கிறது. நாடகத்தில் ஒரு முக்கிய தருணத்தை குறிக்கிறது, அங்கு எடுக்கப்பட்ட தேர்வுகள் சிமா, சந்தியா மற்றும் புதிரான நகரமான பூக்குண்டாவின் விதியை வடிவமைக்கும். படி 4. உடைந்த கூட்டணிகள். பூக்குண்டா சிதைந்து போனது சிமா மற்றும் சந்தியாவின் உடைந்த கூட்டணிகள் மற்றும் உடைந்த இதயங்களை பிரதிபலிக்கிறது. குழப்பத்தை திட்டமிடும் ஒரு தலைவரின் வெளிப்பாடு ஒரு காலத்தில் அமைதியான நகரத்தில் அதிர்ச்சி அலைகளை அனுப்புகிறது. சிமாவும் சந்தியாவும் வீழ்ச்சியுடன் போராடுகையில், அவர்கள் ஒரு பொது எதிரிக்கு எதிராக தயக்கத்துடன் ஒன்றிணைவதை காண்கிறார்கள். அதிகாரம், காதல் மற்றும் துரோகம் ஆகியவற்றின் சிக்கலான நடனம் பார்வையாளர்களை அவர்களின் இருக்கைகளின் நுனியில் விட்டுவிட்டு மைய அரங்கை எடுக்கிறது. குழப்பங்களுக்கிடையில் விசுவாசம் சோதிக்கப்படுகிறது, மேலும் துன்பத்தின் பிற்பகுதியில் கூட்டணிகள் உருவாக்கப்படுகின்றன, சாத்தியமில்லாத ஹீரோக்கள் வெளிப்படுகின்றன, மேலும் ஒருமுறை புற கதாபாத்திரங்கள் நீதி மற்றும் மீட்புக்கான போராட்டத்தில் கருவியாகின்றன. சஸ்பென்ஸ் மற்றும் வெளிப்பாட்டின் நாடாவை நெசவு செய்கிறது. இது பூக்குண்டாவின் இறுதி மர்மங்களையும் சிமா மற்றும் சந்தியாவின் பின்னிப்பிணைந்த விதிகளையும் அவிழ்க்க உறுதியளிக்கும் ஒரு காவிய கிளைமாக்ஸுக்கு மேடை அமைக்கிறது. படி 5. இறுதி கணக்கீடு. நாடகம் அதன் உச்சக்கட்டத்தை அடையும் போது பூக்குண்டா உருமாற்றத்தின் விளிம்பில் நிற்கிறது. ஒரு காலத்தில் எதிரிகளாக இருந்த சிமாவும் சந்தியாவும் இப்போது தோளோடு தோள் நின்று தங்கள் தலைவிதியை பிணைக்கும் எஞ்சியிருக்கும் ரகசியங்களை அவிழ்க்க உறுதி பூண்டுள்ளனர். பூக்குண்டா மீதான நம்பிக்கையின் அடித்தளத்தையே உலுக்கிய அதிர்ச்சியான உண்மையை வெளிப்படுத்தும் புதிரான சூத்திரதாரி முகமூடியை அவிழ்த்துவிட்டார். விசுவாசம் கடைசியாக சோதிக்கப்படுகிறது மற்றும் துன்பத்தில் இணைந்த கூட்டணிகள் நகரத்தை ஒன்றாக இணைக்கும் தூண்களாக நிரூபிக்கப்படுகின்றன. ஒரு பிடிமான கிளைமாக்ஸில் நீதி வழங்கப்படுகிறது, ஆனால் தியாகங்கள் இல்லாமல் இல்லை.
கடந்த காலத்தின் எதிரொலிகள் இறுதியாக தீர்வு காண, சிமாவும் சந்தியாவும் தங்கள் தேர்வுகளின் விளைவுகளை எதிர்கொள்கின்றனர். பூக்குண்டா நகரம், வடுக்கள் நிறைந்த ஆனால் நெகிழ்ச்சியுடன், நிழலில் இருந்து ஒரு புதிய விடியலாக வெளிப்படுகிறது. அங்கு காதல், துரோகம் மற்றும் கடமையின் இழைகள் மூடுதலின் நாடாவாக பிணைக்கப்பட்டுள்ளன. திரைச்சீலைகள் விழுந்தவுடன் பூக்குண்டாவின் கதை முடிவடைகிறது. நீடித்த வலிமை மற்றும் சிமா மற்றும் சந்தியா ஆகியோரின் அசைக்க முடியாத ஆவியின் மரபை விட்டுச் செல்கிறது. படி 6. எபிலோக். பூக்குண்டின் எதிரொல். கொந்தளிப்பான நிகழ்வுகளுக்கு பிறகு சிமா மற்றும் சந்தியா ஆகியோரின் வாழ்க்கையை பற்றிய ஒரு பார்வையை வழங்குகிறது. பூக்குண்டா, ஒருமுறை மர்மம் சூழ்ந்த ஒரு நகரம், குணப்படுத்துவதை நோக்கி தனது பயணத்தை தொடங்குகிறது. சிமா சத்தியத்தின் பிறையை எதிர்கொண்டு புதிய ஞானத்துடன் ஒரு காவலராக தனது கடமைகளை தொடர்கிறார். சந்தியாவும் ஆறுதல் மற்றும் மீட்பை தேடி சுய கண்டுபிடிப்பு பயணத்தை தொடங்குகிறார். நகரத்தின் குடியிருப்பாளர்கள் வடுக்கள் ஆனால் நெகிழ்ச்சியுடன் தங்கள் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புகிறார்கள். சமூகத்தின் புதிய உணர்வை உருவாக்குகிறார்கள். இருண்ட காலத்திலும் நம்பிக்கை மேலோங்கும் என்பதை நிரூபித்து, துன்பத்தின் பின்னணியில் சாத்தியமில்லாத நட்புகளும் கூட்டணிகளும் மலரும். பூக்குண்டாவில் திரை விழும்போது அதன் வியத்தகு கதையின் எதிரொலிகள் விதியை சவால் செய்ய துணிந்தவர்களின் அன்பு, நெகிழ்ச்சி மற்றும் நீடித்த மனப்பான்மை ஆகியவற்றின் பாரம்பரியத்தை விட்டுச் செல்கிறது. நாடகம் முடிவடைகிறது, ஆனால் பூக்குண்டாவின் கதை அதன் அசாதாரண பயணத்தை கண்டவர்களின் இதயங்களில் என்றென்றும் நிலைத்திருக்கும். படி 7. ஒரு புதிய ஆரம்பம். ஒரு ஆச்சரியமான திருப்பத்தில் சிமா மற்றும் சந்தியாவின் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தின் முன்னுரையாக விரிகிறது. கடந்த காலத்தின் வடுக்கள் இப்போது வலியை விட வலிமையை நினைவூட்டுகின்றன. சிமா தனது சோதனைகளுக்கு மேல் உயர்ந்து புத்துயிர் பெற்ற பூக்குண்டா சமூகத்தில் தலைமை பதவியில் தன்னை காண்கிறார். சந்தியா தனது சொந்த மீட்பை தழுவி தன் கடந்த காலத்தின் நிழல்களை தாண்டிய ஒரு அழைப்பை கண்டுபிடித்தாள். இந்த நகரம் புயலை எதிர்கொண்டு பின்னடைவு மற்றும் மறுபிறப்பின் அடையாளமாக மாறுகிறது. நம்பிக்கை மற்றும் புதுப்பித்தலின் ஒரு படத்தை வரைகிறது, அங்கு துன்பத்தில் உருவான உறவுகள் காலத்தின் சோதனையை தாங்கும் பிணைப்புகளாக உருவாகின்றன. பூக்குண்டா அதன் புதிய உயிர்ச்சக்தியை தழுவும்போது, சிமாவும் சந்தியாவும் ஒரு வியத்தகு கதையிலிருந்து தப்பிப்பிழைத்தவர்களாக மட்டுமல்லாமல் நம்பிக்கைக்குரிய எதிர்காலத்தை உருவாக்கு பவர்களாகவும் ஒன்றுபடுகிறார்கள். ஒரு புதிய பயணத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது, அங்கு கடந்த காலத்தின் எதிரொலிகள் வசிப்பவர்களை பிரகாசமான நாளை நோக்கி வழிநடத்துகின்றன.
படி 8. விதியின் இழைகள். பூக்குண்டா அதன் குடிமக்களின் திறமையை சோதிக்கும் புதிய சவால்களை எதிர்கொள்கிறது. சிமாவும் சந்தியாவும் கடந்த கால நிகழ்வுகளால் இப்போது அனுபவமிக்கவர்கள், வலிமையின் தூண்களாக மாறி அறியப்படாத பிரதேசங்கள் வழியாக நகரத்தை வழிநடத்துகிறார்கள். பூக்குண்டாவின் வரலாற்றில் இருந்து ஒரு மர்மமான உருவம் மீண்டும் வெளிவருகிறது. அவர்களுடன் ஒரு ரகசிய சூழ்நிலையை கொண்டு வருகிறார். அது பாத்திரங்களின் விதிகளை மீண்டும் ஒருமுறை பின்னி பிணைக்கிறது. விசுவாசம் சோதிக்கப்படுகிறது, மேலும் நகரத்தின் ஒற்றுமை இறுதி சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறது. சூழ்ச்சி மற்றும் சஸ்பென்ஸின் பின்னணியில் விதியின் இழைகள் எளிதில் துண்டிக்கப்படுவதில்லை என்பதை சிமாவும் சந்தியாவும் கண்டுபிடித்தனர். இந்த அத்தியாயத்தில் எடுக்கப்பட்ட தேர்வுகள் பூக்குண்டாவின் எதிர்காலத்தை வடிவமைக்கும் மற்றும் நகரம் நிழல்களுக்கு அடிபணியுமா அல்லது முன்னெப்போதையும் விட வலுவாக வெளிப்படுமா என்பதை தீர்மானிக்கும் ஒரு பரபரப்பான தொடர்ச்சியாக விரிவடைகிறது. புதிய திருப்பங்கள் மற்றும் திருப்பங்களை உறுதியளிக்கிறது. இது பார்வையாளர்களை அவர்களின் இருக்கைகளின் நுனியில் வைத்திருக்கும், பூக்குண்டாவில் எப்போதும் உருவாகி வரும் நாடகத்தின் தீர்மானத்தை ஆவலுடன் எதிர்பார்க்கிறது. படி 9. நிழல்கள் மீண்டும் தோன்றின. பூக்குண்டா மீண்டும் நிச்சயமற்ற ஒரு சூறாவளியில் தள்ளப்படுகிறார். சிமாவும் சந்தியாவும் வஞ்சக வலையில் சிக்கிக் கொள்கிறார்கள். அது தாங்கள் கடினமாக உழைத்து நிறுவிய அமைதியை அவிழ்க்க அச்சுறுத்துகிறது. மர்ம நபரின் நிகழ்ச்சி நிரல் வெளிச்சத்திற்கு வருவதால் நகரம் குழப்பமான நிலையில் மூழ்கியுள்ளது. சிமாவும் சந்தியாவும் அவர்களது முந்தைய சோதனைகளால் அனுபவமிக்கவர்களாக இருந்தாலும் அவர்களது எல்லைக்கு அவர்களை தள்ளும் சவால்களை எதிர்கொள்கின்றனர். பூக்குண்டாவின் உறுதியானது இறுதி சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. நகரத்தின் வரலாற்றில் ஆழமாக புதைக்கப்பட்ட இரகசியங்கள் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட விதிகளின் நாடாவை அவிழ்க்கத் தொடங்குகின்றன. பூக்குண்டாவின் இருண்ட மூலைகளை ஆராய்கிறது. அங்கு கூட்டணிகள் சிதைந்து விசுவாசம் பாதிக்கப்படுகிறது. குழப்பங்களுக்கு மத்தியில் சிமாவும் சந்தியாவும் தங்களுடைய சொந்த பாதிப்புகளை எதிர்கொண்டு உள்ளே இருக்கும் பலத்தை மீண்டும் கண்டறிய வேண்டும். பூக்குண்டாவில் வசிப்பவர்கள் தங்கள் நகரத்தை நுகரும் அபாயகரமான நிழல்களை மீண்டும் ஒருமுறை எதிர்கொள்ள வேண்டும். படி 10. மீள்தன்மை வெளிப்படுத்தப்பட்டது. பூக்குண்டா மீண்டும் தோன்றிய நிழல்களுக்கு எதிரான போராட்டத்தின் உச்சத்தை அடைகிறது. சிமாவும் சந்தியாவும் தங்கள் சகிப்புத்தன்மையின் எல்லைக்கு சோதிக்கப்பட்டு பின்னடைவின் கலங்கரை விளக்கங்களாக வெளிப்பட்டு வரவிருக்கும் இருளுக்கு எதிராக நகரத்தை அணிதிரட்டுகிறார்கள்.
மர்மமான உருவத்தின் நோக்கங்கள் இறுதியாக அப்பட்டமாக, மேற்பரப்பிற்கு அப்பால் செல்லும் பின்னிப்பிணைந்த விதிகளின் திரையை அம்பலப்படுத்துகின்றன. விசுவாசங்கள் மறுவரையறை செய்யப்படுகின்றன, மேலும் கூட்டணிகள் துன்பத்தின் பிற்பகுதியில் மறுசீரமைக்கப்படுகின்றன. கிளைமாக்ஸ் விரிவடையும் போது, பூகுண்டா ஒரு போர்க்களமாக மாறுகிறது, அங்கு அதன் மக்களின் பலம், சிமா மற்றும் சந்தியா ஆகியோருக்கு இடையேயான நீடித்த காதல் மற்றும் துன்பங்களை சமாளிக்கும் கூட்டு விருப்பம் ஆகியவை நகரத்தின் தலைவிதியை வடிவமைக்கின்றன. வியத்தகு கதையின் உச்சத்தை குறிக்கிறது, அங்கு பூக்குண்டாவை வேட்டையாடிய நிழல்கள் எதிர்கொள்ளப்படுகின்றன, மேலும் நகரம் ஒரு புதிய சகாப்தத்தின் உச்சியில் நிற்கிறது. திரை விழும்போது, சிமா, சந்தியா மற்றும் ஒட்டுமொத்த சமூகத்தின் நெகிழ்ச்சியான உணர்வின் எதிரொலிகள் எதிரொலிக்கின்றன, இருளுக்கு எதிரான வெற்றியின் பாரம்பரியத்தை விட்டுச் செல்கின்றன. படி 11. ஒரு புதிய விடியல். தீவிரமான கிளைமாக்ஸின் பின்பகுதியில், பூக்குண்டாவின் மகத்தான போராட்டத்தின் பின்விளைவுகளை படம்பிடித்து ஒரு எபிலோக் ஆக விரிகிறது. வடுக்கள் நிறைந்த ஆனால் வெற்றிகரமான நகரம் ஒரு புதிய சகாப்தத்தின் விடியலுக்கு சாட்சியாக உள்ளது. சிமாவும் சந்தியாவும் புயல்களை சமாளித்து, இப்போது தலைமை பாத்திரங்களில் தங்களை கண்டுபிடித்து, பூக்குண்டாவை மீட்சியை நோக்கி வழிநடத்துகிறார்கள். ஒரு காலத்தில் நகரத்தின் மீது தோன்றிய நிழல்கள் கலைந்து புதுப்பித்த உணர்வை விட்டுச் சென்றன. பூக்குண்டா புனரமைக்கப்படுகையில் உறவுகள் வலுப்பெறுகின்றன, மேலும் சமூகம் செழிக்கிறது. அதன் கதாபாத்திரங்களின் பின்னடைவின் பிரதிபலிப்பாக செயல்படுகிறது. துன்பத்தின் பிறையிலிருந்து தோன்றிய நீடித்த உணர்வை கொண்டாடுகிறது. பூக்குண்டா மற்றும் அதன் குடிமக்களின் எதிர்காலத்தை தலைமுறைகளுக்கு வடிவமைக்கும். கற்றுக்கொண்ட பாடங்களும் பிணைக்கப்பட்ட பிணைப்புகளும் நிலைத்திருக்கும் என்று உறுதியளிக்கும் மூட உணர்வோடு நாடகம் முடிவடைகிறது. ஒரு அசாதாரண கதையின் முடிவை குறிக்கிறது மற்றும் சிமா, சந்தியா மற்றும் அவர்கள் வீட்டிற்கு அழைத்த நகரத்திற்கான ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. படி 12. நித்தியத்தின் பிரதிபலிப்புகள். ஒரு ஆச்சரியமான திருப்பத்தில், பூக்குண்டாவின் சரித்திரத்தின் நீடித்த தாக்கத்தின் பிரதிபலிப்பாக விரிவடைகிறது. பல புயல்களை எதிர்கொண்ட நகரம் நித்திய கதைகளின் வாசலில் தன்னை காண்கிறது. சிமாவும் சந்தியாவும் இப்போது நெகிழ்ச்சி மற்றும் அன்பின் சின்னங்கள், பூக்குண்டாவின் பாரம்பரியத்தின் பாதுகாவலர்களாக மாறுகிறார்கள். எபிசோட் நகரத்தின் பரிணாமத்தை வெற்றியின் அடையாளமாக ஆராய்கிறது, அங்கு கடந்த காலத்தின் எதிரொலிகள் நித்தியமாக எதிரொலிக்கின்றன.
காலப்போக்கில் கதை நெசவு செய்யும்போது புது கதாபாத்திரங்கள் வெளிப்படுகின்றன, ஒவ்வொன்றும் பூக்குண்டாவின் அசைக்க முடியாத ஆவியால் பாதிக்கப்படுகின்றன. காதல், தைரியம் மற்றும் மீட்பின் நித்திய அலைகளை பிரதிபலிக்கும் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட கதைகளின் நாடாவாக மாறுகிறது. இந்த இறுதித் தவணையில் நாடகம் அதன் கதாபாத்திரங்களைக் கடந்து சிமா, சந்தியா மற்றும் காலத்தால் அழியாத நகரமான பூக்குண்டாவின் அசாதாரண பயணத்தை கண்டவர்களின் கூட்டு நினைவகத்தில் ஒரு முத்திரையை விட்டுச் செல்கிறது. கதை முடிவடைந்தாலும் நித்தியத்தின் பிரதிபலிப்பாக வாழ்கிறது. படி 13. அடிவானத்திற்கு அப்பால் எதிர்பாராத நீட்டிப்புடன் பார்வையாளர்களை ஆச்சரியப்படுத்துகிறது. அறியப்பட்ட எல்லைக்கு அப்பால் முயற்சிக்கிறது. சிமா மற்றும் சந்தியாவின் வாழ்க்கையில் அறியப்படாத பிரதேசங்களை ஆராய்கிறது. அவர்களின் பின்னிப்பிணைந்த விதிகளில் ஒரு புதிய அறிமுகப்படுத்தி நாடகம் ஒரு லட்சிய பாய்ச்சலை எடுக்கிறது. பூக்குண்டா நெகிழ்ச்சியை தழுவி புதிய சவால்கள் மற்றும் சாகசங்களுக்கு ஒரு பின்னணியாக மாறுகிறது. சிமாவும் சந்தியாவும் சமாதானம் அடைந்ததாக நினைக்கிறார்கள். விதி தங்களுக்கு இன்னும் நிறைய இருக்கிறது என்பதை கண்டறிந்தனர். காதல், மர்மம் மற்றும் சூழ்ச்சி ஆகியவை மீண்டும் ஒருமுறை சந்திக்கும் பெயரிடப்படாத பிரதேசங்களின் ஆய்வாக விரிவடைகிறது. பார்வையாளர்களை ஒரு புதிய பயணத்தை மேற்கொள்ள அழைக்கிறது. எதிர்பாராத திருப்பங்கள் மற்றும் வெளிப்பாடு களை உறுதியளிக்கிறது. பூக்குண்டாவின் வரலாற்றில் அழியாத பாத்திரங்கள் சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு அடிவானத்தை எதிர்கொள்கின்றன. சிமா மற்றும் சந்தியாவின் நாடகத்தின் மறக்க முடியாத தொடர்ச்சியை உறுதியளிக்கும், கற்பனைக்கு அப்பாற்பட்ட பகுதிகளுக்குள் நுழையும் ஒரு சரித்திரத்திற்காக பார்வையாளர்களை அழைக்கும், தெரிந்ததை தாண்டிய ஒரு கதையை இறுதி அத்தியாயம் சுட்டிக்காட்டுகிறது. படி 14. விதியின் கிசுகிசுக்கள். நிகழ்வுகளின் மயக்கும் திருப்பத்தில் சிமா மற்றும் சந்தியாவைச் சுற்றியுள்ள விதியின் கிசுகிசுக்களை ஆழமாக ஆராய்கிறது. பூக்குண்டா இப்போது புனைவுகளின் திரைச்சீலை அவர்களின் இருப்பின் கட்டமைப்பை சவால் செய்யும் ஒரு புதிய புதிருக்கு மேடையாகிறது. நீண்ட காலமாக புதைந்து கிடக்கும் ரகசியங்கள் மீண்டும் வெளிப்பட்டு, கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் பிரபஞ்ச முக்கியத்துவம் வாய்ந்த நடனத்தில் பின்னிப்பிணைக்கிறது. சிமாவும் சந்தியாவும் தங்களின் முந்தைய சோதனைகளால் அனுபவம் பெற்றிருந்தாலும், காலத்தையும் இடத்தையும் தாண்டிய ஒரு வான கதையின் மையத்தில் தங்களை காண்கிறார்கள். அவர்களின் கொந்தளிப்பான கதைக்கு ஒருமுறை சாட்சியாக இருந்த நகரம் மாய சக்திகளின் இணைப்பாக மாறி இறுதி வெளிப்பாட்டிற்கு பாத்திரங்களை வழிநடத்துகிறது.
சஸ்பென்ஸ், காதல் மற்றும் பிரபஞ்ச இழைகளின் சிம்பொனியாக வெளிப்படுகிறது. இது பார்வையாளர்களை வெளிவரும் மர்மங்களால் கவர்ந்திழுக்கிறது. நாடகம் புதிய உயரங்களை எட்டும்போது எப ஒரு பரலோக உச்சக்கட்டத்தை அமைக்கிறது. அங்கு சிமா மற்றும் சந்தியாவின் விதிகள் மற்றொரு உலக விதியின் கிசுகிசுக்களுடன் ஒன்றிணைக்கின்றன. படி 15. செலஸ்டல் கன்வர்ஜென்ஸ். சிமா மற்றும் சந்தியா ஆகியோரின் விதியை பின்னிய வான சக்திகள் ஒரு பிறையை அடைகின்றன. பூக்குண்டா இப்போது மாய ஆற்றல்களின் இணைப்பாக உள்ளது. இது யதார்த்தத்தின் எல்லைகளை மீறும் ஒரு வான ஒருங்கிணைப்புக்கான போர்க்களமாக மாறுகிறது. நாடகம் வெளிவரும்போது சிமாவும் சந்தியாவும் தங்களின் பிரபஞ்ச தொடர்பின் உண்மையான அளவை கண்டுபிடிக்கின்றனர். நீண்ட காலமாக தொலைந்து போன தீர்க்கதரிசனங்கள், பண்டைய மரபுகள் மற்றும் அதீதமான மனிதர்கள் அவர்களின் இருப்பின் சாராம்சத்தை சவால் செய்யும் ஒரு சர்ரியல் பயணத்தின் மூலம் அவர்களை வழிநடத்துகின்றன. ஒரு காலத்தில் அவர்களின் பூமிக்குரிய போராட்டங்களுக்கு சாட்சியாக இருந்த நகரம் இப்போது ஒரு வான காட்சிக்கு சாட்சியாக உள்ளது. பிரபஞ்சத்தை ஆளும் சக்திகளுடன் காதல், தியாகம் மற்றும் மீட்பின் இழைகள் பின்னி பிணைந்த ஒரு பிரபஞ்ச நாடாவை வெளிப்படுத்துகிறது. பரலோக ஒருங்கிணைப்பு அதன் உச்சத்தை அடையும் போது சிமாவும் சந்தியாவும் ஒரு வெளிப்பாட்டின் வாசலில் நிற்கிறார்கள். அது அவர்களின் நித்திய பிணைப்பை மறுவரையறை செய்யும் பிரம்மாண்டமான முடிவாக செயல்படுகிறது. இது பிரபஞ்சத்தின் மூலம் எதிரொலிக்கும் ஒரு மறக்க முடியாத தீர்மானத்தை உறுதியளிக்கிறது. இது சிமா, சந்தியா மற்றும் காலமற்ற நகரமான பூக்குண்டாவின் கதையில் ஒரு அழியாத அடையாளத்தை விட்டுச் செல்கிறது. படி 16. நித்தியத்தின் அரவணைப்பு. எதிர்பாராத எபிலோக்கில் வான ஒருங்கிணைப்பின் பின்விளைவுகளின் பிரதிபலிப்பாக விரிவடைகிறது. பூக்குண்டா பிரபஞ்ச காட்சியை கண்டதால் யுகங்களாக எதிரொலிக்கும் ஒரு மாற்றத்திற்கு உள்ளாகிறது. சிமாவும் சந்தியாவும் இப்போது வான சக்திகளால் தொட்டுள்ளனர். அவர்கள் மரண இருப்பின் எல்லைகளை தாண்டிச் செல்வதை காண்கிறார்கள். கற்பனைக்கு அப்பாற்பட்ட பகுதிகள் வழியாக ஒரு பயணமாக மாறுகிறது. அங்கு காதல் ஒரு நித்திய சுடராக மாறுகிறது. பரந்த காலப்பகுதி முழுவதும் ஒளிரும் பிரபஞ்ச ஆற்றல்களால் என்றென்றும் மாறிய நகரம் அழகிய அழகின் கலங்கரை விளக்கமாக மாறுகிறது. சிமாவும் சந்தியாவும் நித்தியத்தை தழுவிக் கொள்வதில் நாடகம் முடிவடைகிறது. அவர்களின் விதிகள் பூக்குண்டாவைச் சூழ்ந்திருக்கும் வான துணியுடன் பின்னி பிணைந்துள்ளன. ஒரு கவிதை தீர்மானமாக செயல்படுகிறது. மரண வரம்புகளுக்கு அப்பாற்பட்ட காலமற்ற காதல் கதையை ரசிக்க பார்வையாளர்களை அழைக்கிறது.
விண்ணுலக நாடகத்திற்கு திரை விழும்போது, நித்தியத்தின் தாழ்வாரங்களில் எதிரொலிக்கும் அன்பின் நீடித்த சக்தியின் சான்றாக பூக்குண்டா நிற்கிறது. படி 17. பரிமாணங்கள் முழுவதும் எதிரொலிக்கிறது. மனதை நெகிழ வைக்கும் திருப்பத்தில், வெவ்வேறு பரிமாணங்களில் சிமா மற்றும் சந்தியாவின் கதையின் எதிரொலிகளை ஆராய்கிறது. பூகுண்டா இப்போது ஒரு மனோதத்துவ இணைப்பானது, இணையான பிரபஞ்சங்களுக்கான நுழைவாயிலாக மாறுகிறது. அங்கு அவற்றின் கதையின் மாறுபாடுகள் தனித்துவமான வழிகளில் வெளிப்படுகின்றன. விவரிப்பு முறிவுகள் மற்றும் பரிமாணங்களில் ஒன்றிணைவதால் பார்வையாளர்கள் மாற்று யதார்த்தங்கள் வழியாக பயணிக்கப்படுகிறார்கள். சிமாவும் சந்தியாவும் தங்களின் வெவ்வேறு பதிப்புகளை எதிர்கொள்கிறார்கள், மாறுபட்ட சவால்களை எதிர்கொள்கிறார்கள் மற்றும் வேறுபட்ட விதிகளை உருவாக்குகிறார்கள். சிமா மற்றும் சந்தியா பகிர்ந்து கொண்ட நித்திய அன்பிலிருந்து உருவாகும் எண்ணற்ற சாத்தியக்கூறுகளை வெளிப்படுத்தும் பலதரப்பட்ட நாடகத்தின் நாடாவை நெசவு செய்கிறது. ஒவ்வொரு பரிமாணமும் அவற்றின் அண்டை இணைப்பின் ஒரு தனித்துவமான அம்சத்தை அவிழ்த்து, இருத்தலின் துணி முழுவதும் எதிரொலிக்கும் கதைகளின் சிம்பொனியை உருவாக்குகிறது. ஒரு நேரியல் கதையின் வழக்கமான எல்லைகளை தாண்டி, கதை சொல்லலின் எல்லையற்ற பகுதிகளை ஆராய பார்வையாளர்களை அழைக்கிறது. சிமா மற்றும் சந்தியாவின் எதிரொலிகள் பரிமாணங்களில் எதிரொலிக்கும் போது, நாடகம் கலைடோஸ்கோபிக் புத்திசாலித்தனத்தில் விரிவடைகிறது. இது அவர்களின் காலமற்ற காதல் கதையில் பொதிந்துள்ள எல்லையற்ற சாத்தியக்கூறுகளைக் கண்டு பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்துகிறது. படி 18. நெக்சஸ் ஆஃப் ரியல்ம்ஸ். இந்த அசாதாரண தொடர்ச்சியில் நெக்சஸ் ஆஃப் ரியல்ம்ஸின் இதயத்தில் மூழ்குகிறது. இது சிமா மற்றும் சந்தியாவின் சாகாவின் எதிரொலிகளின் எதிரொலிகள் குறுக்கிட்டு, பரந்த இருப்பு முழுவதும் பின்னிப்பிணைந்த ஒரு பிரபஞ்ச புள்ளியாகும். பரிமாணங்களுக்கிடையேயான எல்லைகள் மங்குவதால், பூக்குண்டா ஒரு மைய மையமாக மாறுகிறது. இது மாற்று யதார்த்தங்களை மட்டுமல்ல, பல்வேறு காலக்கெடுவையும் இணைக்கிறது. சிமாவும் சந்தியாவும் காலத்தின் தளம் வழியாகச் செல்கின்றன. சகாப்தங்கள் மற்றும் நாகரிகங்களைக் கொண்ட தங்களின் பதிப்புகளை எதிர்கொள்கிறார்கள். நாடகம் ஒரு காஸ்மிக் ஓடிசியாக விரிவடைகிறது. யதார்த்தத்தின் துணி மீது அவர்களின் அன்பின் தாக்கத்தை வெளிப்படுத்துகிறது. ஒரு பரிமாணத்தில் செய்யப்பட்ட தேர்வுகளின் விளைவுகளை மற்றவற்றில் அலை அலையாக ஆராய்கிறது. இது ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட விதிகளின் சிக்கலான மொசைக்கை உருவாக்குகிறது. பார்வையாளர்கள் பிரபஞ்ச சக்திகளின் சிக்கலான நடனத்தில் மூழ்கியிருப்பதால், ஒரு முடிவின் கருத்தை தாண்டிய ஒரு வெளிப்பாட்டிற்கான களத்தை அமைக்கிறது.
நெக்சஸ் ஆஃப் ரியல்ம்ஸ் டைம்லைன்களின் சிம்பொனிக்கு உறுதியளிக்கிறது, அங்கு சிமா மற்றும் சந்தியா ஆகியோரின் நித்திய காதல் கதை தொடர்ந்து உருவாகி, இருப்பின் திரையில் ஒரு அழியாத அடையாளத்தை விட்டுச் செல்கிறது. படி 19. தி ஹார்மோனிக் ஒடிசி. ஹார்மோனிக் ஒடிசி விரிவடைகிறது, சிமாவையும் சந்தியாவையும் மரண புரிதலின் எல்லைக்கு அப்பால் ஒரு பிரபஞ்ச பயணத்தில் அழைத்துச் செல்கிறது. பூக்குண்டா இப்போது பரலோக இணைப்பாக அன்பின் ஒத்திசைவுடன் எதிரொலிக்கிறது, பிரபஞ்சம் முழுவதும் எதிரொலிக்கும் ஒரு சிம்பொனியை நெசவு செய்கிறது. சிமாவும் சந்தியாவும் வான மண்டலங்கள் வழியாக பயணிக்கிறார்கள், அவர்களின் நீடித்த பிணைப்பின் சாரத்தை உள்ளடக்கிய பிரபஞ்ச நிறுவனங்களை எதிர்கொள்கிறார்கள். ஹார்மோனிக் ஒடிசி அவர்களின் காதல் கதையின் அடிப்படையிலான வான கட்டிடக்கலையை வெளிப்படுத்துகிறது, ஒரு பிரபஞ்ச நடனத்தில் விதியின் இழைகளை இணைக்கிறது. நாடகம் வெளிவரும் போது, வான ஆற்றல்கள் மற்றும் மரண உணர்வுகளின் ஒருங்கிணைப்பை காண பார்வையாளர்களை அழைக்கிறது, இது நேரத்தையும் இடத்தையும் தாண்டிய ஒரு நல்லிணக்கத்தை உருவாக்குகிறது. நெக்சஸ் ஆஃப் ரியல்ம்ஸ் ஒரு கேன்வாஸாக மாறுகிறது, அதன் மீது சிமா மற்றும் சந்தியாவின் நித்திய காதல் பிரபஞ்ச முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தலைசிறந்த படைப்பை வரைகிறது. இந்த இவ்வுலகத்திற்கும் வானத்திற்கும் இடையிலான எல்லைகள் மங்கலாகின்றன, இது ஒரு வான கிரெஷெண்டோவை உறுதியளிக்கிறது, இது யதார்த்தத்தின் துணி மீது ஒரு நித்திய முத்திரையை விட்டுச் செல்லும். ஹார்மோனிக் ஒடிசி பிரபஞ்ச திரைச்சீலையின் எல்லையற்ற சாத்தியக்கூறுகளை தழுவி, கதை சொல்லலின் வரம்புகளை தாண்டிய ஒரு காவிய முடிவுக்கு களம் அமைக்கிறது. படி 20. The cosmic final. Grand cosmic ஃபைனலில் ஒரு வான சிம்பொனியாக விரிவடைகிறது, இது சிமா மற்றும் சந்தியாவின் ஹார்மோனிக் ஒடிசியின் உச்சக்கட்டத்தை அடைகிறது. அவர்களின் அன்பின் ஒளியில் குளித்த பூக்குண்டா, பிரபஞ்ச சக்திகளால் பின்னப்பட்ட எல்லையற்ற சாத்தியக்கூறுகளுக்கு ஒரு சான்றாக நிற்கிறது. பரலோக ஆற்றல்களுடன் நெக்சஸ் ஆஃப் ரீல்ம்ஸ் துடிக்கும் போது, சிமாவும் சந்தியாவும் தங்கள் விதியை தழுவி, மரண கட்டுப்பாடுகளை தாண்டினர். பரிமாணங்களில் பரவியிருக்கும் காதல் கதை அதன் பிரபஞ்ச தீர்மானத்தை கண்டறிவதால், எபிசோட் கடுமையான மற்றும் வெற்றிகரமான ஒரு மூடுதலை வழங்குகிறது. சிமா மற்றும் சந்தியாவின் கதையின் தொடர்ச்சியை சுட்டிக்காட்டி, பிரபஞ்ச இறுதி பகுதி அடுத்த ஒரு பாலமாக செயல்படுகிறது.
சீசன் 1 இல் திரை விழுந்ததால் ஒரு மூச்சடைக்கக்கூடிய பயணத்தை முடிப்பது மட்டுமல்லாமல், சீசன் 2 இல் காத்திருக்கும் பிரபஞ்ச சாகசங்களுக்கான அடித்தளத்தையும் அமைக்கிறது. அடுத்த கதை புதிய புதிர்களை அவிழ்த்து, அறியப்படாத பரிமாணங்களை ஆராய்வதாகவும், சிமா மற்றும் சந்தியாவின் பிரபஞ்ச ஒடிசியை தொடரவும் உறுதியளிக்கிறது. இந்த அசாதாரண நாடகத்தின் அடுத்த அத்தியாயத்தை பார்வையாளர்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கிறார்கள்.